நந்தவனபுரம்ன்ற கிராமத்துல சந்திரையா சுசீலான்ற தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு சீதா கீதான்னு ரெண்டு பொண்ணுங்க. சீதா படிப்பெல்லாம் முடிச்சு இப்போ அவளுக்கு கல்யாண வயசு வந்ததுனால சந்திரையாவும் சுசீலாவும் அவளுக்கு கல்யாணம் பண்ணணுன்னுட்டு அந்த ஊர்ல இருந்த சுப்பையாவை கூப்பிட்டு சம்பந்தங்களை பார்க்க சொன்னாங்க. சீதா தலையில பெரிய பேன் இருக்கு. அதனால அவ தலைய அரிச்சுக்கிட்டே இருப்பா. வர சம்பந்தம் எல்லாம் அவ இப்படி பண்றதை பார்த்துட்டு இவளை வேண்டான்னு சொல்லிடுவாங்க. இதை நினைச்சு ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க சந்திரையாவும் சுசீலாமாவும். என்னங்க இது, வர எல்லா சம்பந்தமும் இவளை வேண்டான்றாங்களே.
கவலைப்படாத சுசீலா, இவளுக்கு ஏத்த மாதிரி நல்ல பையனா கண்டிப்பா வருவான்.
அப்படி அம்மா அப்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது ரூம்ல சீதாவும் கீதாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. என்ன கீதா, எக்ஸாம்ஸ் எல்லாம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, நீ படிக்காம இருக்க? இங்க பாருக்கா, எப்பயும் தலைய சொரியறது தானே உன் வேலை. நீ போய் உன் வேலையை பாரு, என் வேலை என்னன்றது எனக்கு தெரியும். நான் என் படிப்பே முடிச்சிட்டேன், உனக்கு நல்லது சொல்லாமேன்னு சொன்னேன். அப்படி அக்காவும் தங்கச்சியும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த சண்டையில கூட சீதா தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா. அப்ப சுசீலா அம்மா வந்து அவங்கள கத்துனாங்க. அக்காவும் தங்கச்சியும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருங்க. கீதா, சீதாக்கு கல்யாணமாகி அவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டானா உனக்கு சண்டை போடக்கூட யாரும் இருக்க மாட்டாங்க. சாரி சாரி சீதா. என்னவோ போ, ஏதாவது நல்ல சம்மந்தம் வந்தா போதும், சீதாக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு சுசீலா அம்மா சீதாவை பார்த்தாங்க. அவ இன்னும் தலைய சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா. நீ இப்படி தலைய சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் யாரும் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க. முதல்ல தலையில இருந்து கையெடு. அந்த சமயம் சுப்பையா அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
என்ன சுப்பையா, நல்லா இருக்கியா? என்ன இப்பெல்லாம் வீட்டுக்கு வரதே இல்ல, பார்த்தே ரொம்ப நாள் ஆதே. ஐயா நல்லா இருக்கேன்யா, நல்லா இருக்கேன். கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதான் வரல. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கேன்.
என்ன நல்ல செய்தி சுப்பையா, சீக்கிரம் சொல்லுங்க.
பக்கத்து ஊர்ல இருக்க பல்லட்டூர் இருக்குல்ல, அங்க ரகுராம் ஐயாக்கு ஒரே பையனா. அவங்க உங்க பொண்ணை எங்கேயோ பாத்திருக்காங்க. கட்டினா உங்க பொண்ணதான் கல்யாணம் பண்ணுவேன்னுட்டு இருக்காங்களாம். அவங்க உங்க பொண்ணை கேட்டிருக்காங்க. அப்படியா சுப்பையா, பையன் நல்ல பையன் தானே? அதெல்லாம் நல்ல பையன் தாங்க. நல்ல சொத்து இருக்கு, அந்தஸ்து இருக்கு, ஆஸ்தி இருக்கு. அதுவும் வேற அவன் ஒரே பையன்.
அப்பனா அவங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புங்க, வந்து எங்க பொண்ணை பார்க்கட்டும்.
அவங்களே பார்க்க வரேன் தான்க்கா சொல்லியிருந்தாங்க. அவங்க எப்ப வராங்கன்னுட்டு நான் கேட்டு சொல்றேன்.
சரி சரி சுப்பையா. கொஞ்ச நாள்லயே ரகுராம் ஐயா, ஜானகி, சுரேஷ் அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் சீதாவை பார்க்க வந்தாங்க.
சந்திரையா அண்ணன், இவர்தான் ரகுராம் ஐயா. அது அவங்களோட குடும்பம். உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்காங்க. வணக்கம் ரகுராம் ஐயா, வாங்க வந்து உட்காருங்க. சுஷீலா, இவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வாமா.
சந்திரையா அப்படி சொன்னோன்னா சரிங்கன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போனாங்க சுஷீலா அம்மா.
ஏங்க, முதல்ல பொண்ணை கண்ணில் காட்டுங்க, இந்த சாம்பிரதாயம் எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அதுக்கப்புறமா சுஷீலா அம்மா சீதாவோட ரூம்குள்ள போனாங்க. சீதா தலைய சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா. வா சீதா, வெளியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த தடவை தலைய சொரிஞ்சுக்கிட்டே வராத. சுஷீலா அப்படி சொல்லிட்டு சீதாவை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட கூட்டிட்டு வந்தா. சீதாவை பார்த்த உடனே ரகுராமையா குடும்பத்துக்கு அவளை பிடிச்சிருச்சு.
உன்னோட பேரு என்னமா?
வணக்கம், என் பேரு சீதா.
பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கா.
ஐயோ, சீக்கிரமா உங்க ஹெச்ஆர் ரவுண்டை முடிங்கப்பா, தலை பயங்கரமா அரிக்குது, தாங்க முடியலையே. சீக்கிரமா போய் தலையை அரிக்கணும். இன்னும் எவ்வளோ நேரம் இங்க இருக்கிறது? இப்போ நான் அர்ஜென்ட்டா ரூம்குள்ள போய் சொரியணுமே. போமா, எல்லார் கால்லயும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு. அட சூப்பரான சான்ஸ் இது, எப்படியாவது தலையை சொரிஞ்சிடணும் அப்படி சொல்லிட்டு சீதா முதல்ல ரகுராமையா காலில் போய் விழுந்தா. அப்படியே நல்லா குனிஞ்சு நைஸா சொரிஞ்சிட்டா. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா காலில் போய் விழுந்தா. அதுக்கப்புறம் பயங்கரமா அரிக்க ஆரம்பிச்சா அவளோட தலையை. இப்படி எல்லார் கால்லையும் நல்லா விழுந்து விழுந்து அவ தலையையும் சொரிஞ்சுக்கிட்டா. இதை கவனிச்ச ஜானகி இப்படி சொன்னாங்க, என்னங்க, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் கால்லே விழுந்துக்கிட்டு இருக்கா பாருங்க. குனிஞ்ச தலை நிமிரல, நல்ல பொண்ணா இருக்கா. இவ திமிரு பிடிச்சவளா இருக்கவே மாட்டா.
ஆமாமா, எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
சுரேஷ், நீ உண்மையிலே இவளை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும்டா, நல்ல பொண்ணு இவ. சீதா அவ தலையில இருக்க பூ கீழே விழுதுன்னுட்டு சொல்லிட்டு தலைய நல்லா சொரிய ஆரம்பிச்சா. இதை கவனிச்ச சுஷீலா அம்மா அவகிட்ட போய் நான் சரி பண்றேன்னுட்டு சீதாவை ஒழுங்கா இருக்க சொல்லி திட்டுனாங்க. ஜானகி அம்மா அப்ப அங்க வந்து, போயிட்டு வரோங்க, நல்ல நாளா பார்த்து மத்ததெல்லாம் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தடவை ஜானகி அம்மா பின்னாடி திரும்பி பார்க்கவும் சீதா அவ தலைய அரைச்சுக்கிட்டு இருந்தா. என்ன இது, இந்த பொண்ணு கைய தலையிலே வச்சுக்கிட்டு இருக்கா அப்படி யோசிச்சாங்க ஜானகி. அதுக்கப்புறம் அவங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம்னு நினைச்சாங்க. சீதா, இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிச்சயதார்த்தத்தை முடிவு பண்ணிருக்காங்க. அன்னைக்கு மட்டும் ஜாக்கிரதையா இரு, அவங்க முன்னாடி தலைய சொரிஞ்சுக்கிட்டுலாம் இருக்காத. அம்மா, என் தலையில இருக்க இந்த பேனுக்கு ஏதாவது வழி பண்ணுமா? என்னால முடியல, தலை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கேன், என் முடியெல்லாம் கொட்டிடும் போல இருக்கே. ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு நிச்சயதார்த்தத்தை எப்படி தள்ள போறோன்னே தெரியலையே. நிச்சயதார்த்தன்றதுனால ரகுராமையாவோட குடும்பம் மறுபடியும் சீதா வீட்டுக்கு வந்தாங்க. வீடு முழுக்க ஜனங்க எல்லாம் இருந்தாங்க. சீதா சுஷீலா கிட்ட, அம்மா ஏதாவது பண்ணுமா, பேன் கடிக்குதுமா. சீதா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ சீதா. அம்மா, அக்கா பாவம்மா, பாவம், தலையில நிறைய பேன் இருக்கு, அவ அவஸ்தைப்படுறா. முதல்ல இப்படி பேசுறத நிப்பாட்டுங்க, வெளியே ஜனங்கள்லாம் இருக்காங்கல்ல. அந்த சமயம் சீதாவை பார்க்க சுரேஷ் உள்ள வந்தாரு. சீதா வெக்கப்பட்டுக்கிட்டு நின்னுட்டு இருந்தா.
சீதா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
எல்லா ஏற்பாடுகளும் சீக்கிரம் சீக்கிரமா நடக்குது இல்லைங்க?
அந்த சமயம் சீதாக்கு பயங்கரமா அரிக்க ஆரம்பிச்சுது. அவளால் தாங்கவே முடியாம கையை எடுத்து தலையில சொரிய ஆரம்பிச்சிட்டா. அப்ப சுரேஷ்,
சீதா, என்னாச்சு உங்களுக்கு? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க அப்படி சொல்லிட்டு செவருக்கிட்ட போய் ஓரமா நின்னுக்கிட்டா சீதா. தலையில பேன் கடிக்கிறது தாங்க முடியல, நைஸா செவரில் உரசிக்கிட்டே இருந்தா சீதா. அப்ப சுரேஷ்,
சரிங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன்.
சுரேஷ் வெளியே போனதுக்கு அப்புறமா ஹாயா தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருந்தா சீதா. அப்ப கீதா சீதாக்காக ஒரு விக் எடுத்துட்டு வந்தா. அக்கா, உன் தலையில முதல்ல இந்த விக்கை மாட்டு, அப்பதான் இருக்கிற பேனு தெரியாது. ஐயோ கீதா, ஏற்கனவே பயங்கரமா அரிக்குது, இதுல விக்கு போட்டுன்னு வச்சுக்கோ இன்னும் பயங்கரமா கடிச்சு அரிக்க ஆரம்பிக்கும். அக்கா, இப்ப நீ கல்யாண பொண்ணு, எல்லா கண்ணும் உன் மேலதான் இருக்கும். வெளியே பேன் தெரிஞ்சதுன்னா மானம் போகும்க்கா. சரி சரி, நீ பேசாம அந்த விக்கை போடு. நிச்சயதார்த்தத்துக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணாங்க. அவங்களுக்கு நலங்கு வைக்க உட்கார வச்சாங்க. நலங்குக்கு தேவையான தட்டு எல்லாம் வச்சாங்க. சீதா யாரும் பார்க்காத போது தலையை சொரிஞ்சும் போது அவ தலையில இருந்த பேனெல்லாம் நலங்கு தட்டுல வந்து விழுந்தது. என்ன இதுல எப்படி பேன் எல்லாம் வந்தது?
அம்மா, அதான் இங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்களே, யார் தலையில இருந்தாது இந்த பேன் இங்க வந்திருக்கும்.
ஆமாண்டா, இருக்கலாம் இருக்கலாம். சீதா, நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க, உன் முடியும் அழகா இருக்கு. அப்ப சீதா அவ மனசுக்குள்ள எப்படி நினைச்சா, ஐயோ எனக்கு தானே தெரியும் நான் அவஸ்தைப்படுறது, கொஞ்சம் டைம் கொடுத்தா போதும், நான் விக்க கட்டிட்டு உடனே நல்லா தலையை சொரிஞ்சிருவேன். இவங்க இதுல முடி வர நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப எல்லாரும் அக்ஷதை போட்டு சீதாவை ஆசிர்வாதம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அக்ஷதையால இன்னும் அவ தலை அரிக்க ஆரம்பிச்சுது. சீதா கீதாவை அப்பா கூப்பிட்டா. கீதா, கொஞ்சம் இங்க வாயே. என்னக்கா, என்ன வேணும்? சீதா, என் தலை பயங்கரமா அரிக்குதுடி, பேன் பயங்கரமா கடிக்குது தெரியுமா, என்னால் முடியல, கொஞ்சம் என்னை மறைச்சா மாதிரி வந்து நின்று நான் சொரிஞ்சுக்கிறேன். சரி சரிக்கா, நான் நிற்கிறேன். உடனே கீதா சீதாவை மறைச்சா மாதிரி நின்றுக்கிட்டா. சுரேஷ் அவன் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருந்தான். அந்த சமயம் ஜானகி அம்மா அங்கே வந்தாங்க. சீதா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க நீயும் கீதாவும்? அது ஒன்றும் இல்லை ஆண்டி, அக்கா தலையில் போட்டிருக்க அக்ஷதையெல்லாம் அவள் கண்ணு மேலே விழுது. அவள் கண்ணை கசக்குனா நல்லா இருக்காதுல்ல, ஃபோட்டோவில் நல்லாவும் தெரிய மாட்டா, அதான் உதவி செய்கிறேன். கீதா அப்படி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கேருந்து போயிட்டாங்க. என்னாச்சு உங்களுக்கு? எதையோ மறைக்கிற மாதிரி இருக்கே, ஆனால் எனக்கு தான் எதுவும் புரியல அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சா ஜானகி. அப்ப சீதா திடீர்னு அங்கிருந்து கோவமா எந்திரிச்சு எல்லார்கிட்டயும் இப்படி சொன்னா, எல்லாரும் கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? அக்ஷதை போடுறேன் அக்ஷதை போடுறேன்னுட்டு என் தலை இப்போ பயங்கரமா அரிக்குது, என்னால் இதுக்கு மேலே அரிப்பு தாங்க முடியல, பேன் பயங்கரமாக கடிக்குது. கீதா, என் தலையில போட்டிருக்க விக்கை வந்து கொஞ்சம் எடு, எனக்கு அரிக்கணும். அக்கா என்ன பண்ற, நிப்பாட்டுக்கா, எல்லாரும் நம்மள தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து என் தலையை சொரிஞ்சு விட போறாங்க, முதல்ல வந்து இந்த விக்கை எடு கீதா. சீதா என்ன பண்ணிட்டு இருக்க? எல்லா சொந்தக்காரங்களும் உன்னதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஏம்மா நீங்க வேற, என்னால முடியலம்மா, தலை பயங்கரமா அரிக்குது.
அப்படி அரிப்பு தாங்க முடியாம விக்கை எடுத்துட்டா சீதா. அவ தலையில இருக்க எல்லா பேனும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. தலையில பேனை பார்த்து சுரேஷும் ஜானகியும் அதிர்ச்சியானாங்க.
இத மறைக்கதான் இவ்ளோ நேரம் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டீங்களா?
ஆமா மாமா, அதுக்கு தான்.
இவ்வளவுதான் விஷயமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போனா எல்லாம் சரியாயிடும். நீ கவலைப்படாத சீதா.
ரொம்ப தேங்க்ஸுங்க, இதனால நான் ரொம்ப வருஷமா அவஸ்தைப்படுறேன் தெரியுமா? ரொம்ப நன்றிங்க. இதனால என் பொண்ணு இந்த தலை அரிப்புலேருந்து வெளியே வந்துடுவா, பேனெல்லாம் போயிடும். சம்மந்தி அம்மா, இது சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. நடந்ததை நினச்சி எல்லாருமே சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு நாளைக்கு சீதாவை டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் அவளுக்கு இருந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சீதாக்கும் சுரேஷ்க்கும் கல்யாணம் நடந்து எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. அம்மா, நீயும் அப்பாவும் எதுக்குமா பிரிஞ்சு போயிட்டீங்க? அப்பா ஏன் என்னை மட்டும் உன்கிட்ட விட்டுட்டு தங்கச்சி அவர் கூட கூட்டிட்டு போயிட்டாரு? ஏம்மா அப்பாக்கு என்ன பிடிக்காதாம்மா? அப்படி ஹாசினி ரொம்ப அப்பாவியா அவங்க அம்மா கிட்ட ஏன் அவங்க அம்மா அப்பா பிரிஞ்சாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, நீ ஏன் தங்க பொண்ணுல, அதனால தான் நான் உங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு நீ என் கூட தான் இருக்கணும்னுட்டு நான் உன்னை என் கூட வச்சுக்கிட்டேன். ஓ அப்படியாம்மா? ஏம்மா எல்லாரும் அப்பா என்னால தான் உன்னை விட்டுட்டு போயிட்டாரு, தங்கச்சியை தனியாக கூட்டிட்டு போயிட்டாருன்னு சொல்கிறாங்களே, ஏம்மா அப்பா என்னால தான் உன்னை விட்டுட்டு போனாரா? இந்த மாதிரிலாம் யாரு உன்கிட்ட சொல்றது? யார் சொல்றதையும் நீ கேட்கக்கூடாது, புரிஞ்சுதா? அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீயும் அப்பாவும் ஏம்மா பிரிஞ்சிட்டீங்க? அப்படி மறுபடி மறுபடி ஹாசினி யசோதா அம்மாவை கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா. அவ தொந்தரவு தாங்க முடியாம யசோதா அம்மா, ஹாசினி ஏற்கனவே காலேஜ்க்கு நேரம் ஆயிடுச்சு பாரு, இன்னைக்கு தான் முதல் நாள் காலேஜுக்கு போகிற, இன்னைக்கு லேட்டாவா போக, சீக்கிரமாக கிளம்பி சீக்கிரம் போ. அப்படி யசோதாம்மா என்னென்னவோ சொல்லி ஹாசினியை காலேஜ்க்கு அனுப்புனாங்க. ஹாசினியும் காலேஜ்க்கு போனா. அவள் போனதுக்கப்புறமா யசோதா அம்மா பழைய காலங்களை பற்றி நினைவுபடுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நடந்த சம்பவங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வந்தது. யசோதா அம்மா நினச்சிட்டு இருந்தாங்க, என்னங்க ஒரு குழந்தை மேலே வெறுப்பையும் இன்னொன்று ஒரு குழந்தை மேலே அன்பையும் காட்டுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க.
ஓ அப்படியா? ஒரு குழந்தைய கருப்பாவும் இன்னொரு குழந்தைய வெள்ளையாவும் பெத்தது உன் தப்பு. எனக்கு கருப்பா இருக்கிறவங்கள பிடிக்காதுன்னு தெரியும்ல உனக்கு.
ஏங்க கருப்பா இருக்கான்றதுக்காக ஒதுக்கி வைப்பீங்களா? அவ என்ன பாறாங்கல்லா இல்லை வேற யாரோவா? நம்ம குழந்தைங்க.
அவ ஒன்னும் என் பொண்ணு கிடையாது.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க, ரெண்டு குழந்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும்.
அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் வேணா வெள்ளையா இருக்க பொண்ணை என் கூட கூட்டிட்டு போய் வளர்க்கறேன். ஆனா கருப்பா இருக்க பொண்ணை என் பொண்ணாவே நான் ஏத்துக்க மாட்டேன்.
அப்படி யசோதாமா அவங்க கணவரோட சண்டை போட்டு கருப்பாக இருக்க ஹாசினியை வேற ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து அப்பா கிட்ட இருந்தும் அவங்களோட ரெண்டாவது பொண்ணுக்கிட்ட இருந்து தள்ளி வச்சு அவளை நல்லபடியாக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஹாசினி காலேஜ்க்கு போய் படிச்சுக்கிட்டு இருந்தா. ஹாசினி படிக்கிற அதே காலேஜில் தான் வெண்ணிலான்னு ஒரு பொண்ணு இருந்தா. வெண்ணிலா பார்க்க வெள்ளையா அழகா இருப்பா. அவ ஹாசினியை பார்த்துட்டு எகத்தாளமா நினைப்பா. ஹாசினி கருப்பா இருக்கிறதுனால, ஏய் யாரு நீனா வந்து ஏன் பக்கத்துல உட்காந்துருக்க?
போ, போய் பின்னாடி உட்காரு, என் பக்கத்தில் உட்காராத. வெண்ணிலா அப்படி பேசினதை கேட்டு ஹாசினிக்கு ரொம்ப கோவம் வந்தது. நான் எங்கே உட்காரணும்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? நான் இங்கே தான் உட்காருவேன். ஏய், என்னையே எதிர்த்து பேசுறியா நீனு? உனக்கெல்லாம் என் பக்கத்தில் உட்கார்ற திறமையும் கிடையாது, அழகும் கிடையாது. என்னைக்காவது உன் முகத்தை போய் கண்ணாடியில் பார்த்துருக்கியா? பார்க்கவே கேவலமாக இருக்க, அழகாக இருக்க, ட்ரெஸ்ஸும் நீயும். நான் நினச்சா இந்த காலேஜ்லேயே உன்னை இல்லாதபடி பண்ணுவேன். ஓ அப்படியா? எங்கே இல்லாமல் பண்ணு பார்க்கலாம். அப்படி வெண்ணிலாக்கு சவால் விட்டா ஹாசினி. அதனால கோவப்பட்ட வெண்ணிலா கிளாஸ்க்கு மதியிலே எந்திரிச்சு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. வீட்டில் பார்த்தா யசோதா அம்மாவோட கணவர் இருந்தார். வெண்ணிலா வேற யாரும் கிடையாது, யசோதாவோட ரெண்டாவது பொண்ணு.
என்னம்மா இவ்ளோ சீக்கிரமா வந்துட்ட? காலேஜ் அவ்வளோ சீக்கிரமா முடிஞ்சிருச்சா?
அதெல்லாம் இல்லைப்பா, என் கிளாஸில் கருப்பு நரி மாதிரி ஒரு பொண்ணு வந்து உட்காந்துருக்கா. அவள் கிளாஸில் இருக்க வரைக்கும் நான் காலேஜ்க்கே போக மாட்டேன். அப்படி ஹாசினி பற்றி தப்பு தப்பா அப்பா கிட்ட சொன்னா வெண்ணிலா.
அவ்வளவுதானே, அந்த பொண்ணை காலேஜை விட்டு நான் அனுப்பிடுறேன், போதுமா?
அப்படின்னு வெண்ணிலாவோட அப்பா காலேஜ் பிரின்சிபலுக்கு கால் பண்ணி,
நான் வெண்ணிலாவோட அப்பா ஸ்ரீனிவாஸ் பேசுறேன். உங்க காலேஜ்ல ஹாசினின்னு ஒரு பொண்ணு படிக்கிறாளாமே, அவ நாளையில இருந்து காலேஜ்க்கே வரக்கூடாது, அவகிட்ட சொல்லி வைங்க.
அதுக்கு பிரின்சிபல்,
சார், நீங்க நிறைய சேவைகளை எங்க காலேஜ்க்கு பண்ணிருக்கீங்க, நிறைய செஞ்சு கொடுத்துருக்கீங்க சார். ஆனா ஹாசினி ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, அவளால தான் எங்க காலேஜ்க்கே நல்ல பேரு சார். பேருல எல்லாம் என்ன இருக்கு, காசு கொடுத்தா எல்லா பேரும் வரும். முதல்ல அவளை அனுப்புங்க.
அப்படி ஸ்ரீனிவாஸ் அவருக்கு இருந்த பணத்தினாலேயும் செல்வாக்குனாலேயும் ஹாசினியை வர வேணான்னு சொன்னார். அடுத்த நாளைக்கு ஹாசினியை காலேஜ்க்கு உள்ளே விடல யாரும். அந்த சமயம்தான் வெண்ணிலா காரில் வந்து காலேஜில் இறங்குனா. ஹாசினி கேட் கிட்ட நிற்கிறத பார்த்து வெண்ணிலாக்கு சந்தோஷமா இருந்தது. அப்பா <laughs> பாத்தியா, இந்த கிளாஸ்ல இல்லை, உன்னை இந்த காலேஜை விட்டு நான் வெளியே அனுப்பிட்டேன். பாவம், வீட்டுக்கு போக காசு இருக்கோ இல்லையோ, இந்த காசை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போமா. அப்படி ஹாசினி கிட்ட காசை கொடுத்து அவளை அவமானப்படுத்தினா வெண்ணிலா. ஹாசினி அழுதுகிட்டே வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போன ஹாசினியை பார்த்தா யசோதா அம்மா அவகிட்ட இப்படி கேட்டாங்க. அம்மாடி ஹாசினி, என்ன ஆச்சுமா? எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க? என்ன நடந்துச்சு அப்படின்னு யசோதா அம்மா கேட்டோன்னா ஹாசினி நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொன்னா. என்னது, அந்த ஒரு பொண்ணுக்காக உன்னை காலேஜ்க்கே வர வேணான்னு சொல்லிட்டாங்களா? வா, நான் வந்து பேசுகிறேன் காலேஜில். அப்படி ஹாசினியை காலேஜ்க்கு கூட்டிகிட்டு போனாங்க யசோதா அம்மா. காலேஜ் பிரின்சிபல் நடந்த எல்லா விஷயத்தையும் யசோதா அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
மேடம், உங்க பொண்ணு பெரிய இடத்து பொண்ணோட சண்டை போட்டிருக்கா மேடம். அவங்க நினைச்சா என்னையே வேலையில இருந்து தூக்கிடுவாங்க. இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
என்னது, பணம் இருக்குன்றதுக்காக என்ன வேணா பேசுமா அந்த பொண்ணு? இப்பவே அந்த பொண்ணை இங்க கூப்பிடுங்க, நான் பேசுறேன் அந்த பொண்ணுக்கிட்ட. எவ்வளோ திமிரு அந்த பொண்ணுக்கு. உடனே அவங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்தாங்க பிரின்சிபல் ரூம்க்கு. யசோதா அம்மா வெண்ணிலா கிட்ட போய் இப்படி சொன்னாங்க. நீதானா அந்த பணக்கார வீட்டு திமிரு பிடிச்ச பொண்ணு? ஆமா, நான் தான். என்ன ஹாசினி, சின்ன பொண்ணு மாதிரி உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்க? உங்க அம்மாவுக்கு கூட பஸ்ஸில் போகிறதுக்கு காசு கொடுக்கணுமா?
உடனே வெண்ணிலா காசை எடுத்து யசோதா அம்மா கையில் கொடுத்தா. இந்தாங்க, இந்த காசை வாங்கிக்கிட்டு வெளியே போய் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்க. அப்படி வெண்ணிலா ரொம்ப எகத்தாளமாக பேசவும் யசோதா அம்மாக்கு கோவம் வந்து வெண்ணிலாவை பலாருன்னு அரைஞ்சாங்க. என்னையே அரைஞ்சிட்டல, இரு உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. வெண்ணிலா அழுதுகிட்டே வீட்டுக்கு போய் நடந்த எல்லா விஷயத்தையும் அவள் அப்பா கிட்ட சொன்னான்.
என்னது, உன்னையே அடிச்சிட்டாங்களா? இரு, அவளை பாத்துக்கிறேன்.
அப்படி ஸ்ரீனிவாஸ் ரொம்ப கோவமாக வெண்ணிலாவை காரில் கூட்டிக்கிட்டு காலேஜ்க்கு போனார். காலேஜில் ஹாசினியோட அட்ரஸை தெரிஞ்சுக்கிட்டு அவள் வீட்டுக்கு கிளம்புனாரு. அப்போ தான் மழை ஜோன்னு பெய்ய ஆரம்பிச்சுது. யசோதா ஹாசினி வீட்டில் கூட மழை ஜோன்னு பெஞ்சிட்டு இருந்தது. ஹாசினி வீட்டுக்குள்ளே சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. மழையும் அதிகமாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் ஸ்ரீனிவாஸ் வந்து யசோதா வீட்டு முன்னாடி நின்னாரு. யசோதா அம்மாவுக்கு அவங்க கணவர் ஸ்ரீனிவாஸை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஸ்ரீனிவாஸ்க்கு கூட யசோதா அம்மாவை பார்த்ததும் அதிர்ச்சியில் வாயடிச்சு போய் நின்னாரு. பேசாமல் இருந்தார். அப்பா, இதுதான்ப்பா அந்த பொண்ணோட வீடு, இதான் அவங்க அம்மா, அவ வீடே இல்லாம பண்ணுப்பா அப்படின்னு வெண்ணிலா சொன்னதை கேட்ட யசோதா அம்மா, ஓ உங்க பொண்ணா, அதான் இப்படி இருக்கா, வெள்ளையா இருந்தா தானே உங்களுக்கு பிடிக்கும், மனசுக்கோட அழுக்கு தானே உங்களுக்கு.
இங்க பாரு, உன் அட்வைஸ கேட்க நான் இங்க வரல.
முதல்ல மழையில நனையாம வீட்டுக்குள்ள வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க யசோதா அம்மா. ஸ்ரீனிவாஸ் மழையில நனையிற அந்த குடிசையை பார்த்துட்டு யசோதா அம்மா கிட்ட,
இந்த குடிசையில இருக்கிறது ஒண்ணுதான், வெளிய மழையில இருக்கிறது ஒண்ணுதான், பெரிய வித்தியாசம் இல்ல
அப்படி எகத்தாளமா பேசிட்டு இருந்தாரு ஸ்ரீனிவாஸ். அதுக்குள்ள மழை அதிகமாயிடுச்சு. ஊருக்குள்ள எல்லாம் தண்ணி வர ஆரம்பிச்சுது, வெள்ளம் வர ஆரம்பிச்சுது. அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்தது. யசோதா அம்மா அங்கிருந்து ஸ்ரீனிவாச, வெண்ணிலாவ, ஹாசினிய பத்திரமான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. ஸ்ரீனிவாஸ் யசோதா அம்மா கிட்ட இப்படி சொன்னாரு.
சீ, உன்னை பார்த்தாலே தரித்திரம்தான்.
ஸ்ரீனிவாசும் யசோதா அம்மாவும் பேசுறத பார்த்து ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் குழப்பமா இருந்தது. ஒன்றுமே புரியல அவங்க ரெண்டு பேருக்கும். 2 நாளாக அவங்க எல்லாரும் அதே இடத்துல சாப்பிடாம இருந்தாங்க. அப்போ ஒரு படகு ஒன்று அங்கே வந்தது.
இந்த படகுல வரத்துக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் இடம் இருக்கு, யாரு வரீங்க இப்போ
அப்படின்னு அவங்க சொன்னோன்னே வெண்ணிலா அவங்க அப்பாவை பொருட்படுத்தாம, நான் வரேன், நான் தான் வருவேன் அப்படி வெண்ணிலா அவங்க அப்பாவை பற்றி கூட கவலைப்படாம அவ பாட்டுக்கு அந்த போட்டில் ஏறி போயிட்டா. அப்போதான் ஸ்ரீனிவாஸ்க்கு வெண்ணிலாவோட குணமே புரிஞ்சுது. நம்மளை இப்படி விட்டுட்டாளேன்னு நினச்சாரு. ஆனால் ஹாசினி அவங்க அம்மாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டு இருந்தா. மறுபடியும் ஒரு படகு வந்தது. அந்த சமயம் ஹாசினி அவங்க அம்மாவை ஜாக்கிரதையாக அனுப்பி வச்சா. அப்போதான் ஸ்ரீனிவாஸ்க்கு எவ்வளோ நல்ல பொண்ணு ஹாசினின்றது புரிஞ்சுது.
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் நானு. வெள்ளையா இருக்க சின்ன பொண்ணை ஏன் கூட கூட்டிட்டு போய் வளர்த்துட்டு கருப்பா இருக்க பெரிய பொண்ணை விட்டுட்டேனே. ஆனா என் சின்ன பொண்ணு என் உயிரை பத்தி கூட கவலைப்படல. ஆனா ஹாசினி அவங்க அம்மாவை எவ்வளவு ஜாக்கிரதையா பாத்துக்கிறா.
அப்படி நடந்த எல்லா தப்பையும் நினச்சி வருத்தப்பட்டாரு ஸ்ரீனிவாஸ். கொஞ்சம் வெள்ளம் கம்மியாச்சு. அது வரைக்கும் ஹாசினி தான் ஸ்ரீனிவாசியும் அவங்க அம்மாவையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டா. அதுக்கப்புறம் மனசு மாறி திருந்தி ஹாசினி கிட்டேயும் அவள் அம்மா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டார் ஸ்ரீனிவாஸ்.